அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் S S நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் ஜீரண சிக்கலை போக்குவது எப்படி. ஜீரண சிக்கல் வந்துவிட்டால் அதற்கு என்ன சாப்பிடலாம், அதை எப்படி நாம் போக்கிக் கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஜீரண கோளாறு என்றால் என்ன, இது என்ன பண்ணும் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஜீரண கோளாறு என்றால் நமக்கு சாப்பிடுகின்ற உணவு ஜீரணிக்காமல் அதிக நேரம் எடுத்துக்கொள்வது, அடுத்த வேளைக்கு நம்மால் சாப்பிட முடியாமல் போவது, பசியே இல்லை சார் என்று சொல்லக்கூடியது, அல்லது எப்போ பாரு ஏப்பம் வந்துக்கினே இருக்குது சார் அப்படி சொல்கிறது, அல்லது வயிறு ரொம்ப டம்முன்னு இருக்குது சார் என்று சொல்லுவது, இப்படி பல பிரச்சனைகள் தான் இந்த ஜீரண பிரச்சனைகள், ஜீரணத்தினால் ஏற்படுகின்ற உபாதைகள். இந்த ஜீரண உபாதைகளை நாம் எப்படி சரி செய்யலாம்? சிம்பிளாக செய்யலாங்க. நம்முடைய சித்த பெருமக்கள் நமக்காக அருமையான மருத்துவ முறைகளை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதை நாம் ஃபாலோ பண்ணாவே, அதை நாம் பயன்படுத்தினாலே நாம் மருத்துவமனைகளுக்கு போக வேண்டியதில்லை. நம்முடைய வீடுகளில் இது இருக்கிறது. இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வைத்தே, நாம் அன்றாட உணவுகளிலே சேர்க்கக்கூடிய உணவுப் பொருள்களை வைத்தே நாம் இதை சரி செய்து கொள்ளலாம். ஒரு பேப்பர் எடுத்து பென் எடுத்து எழுதிங்க. இது கரெக்டாக செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த உபாதையிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஓகேவா? முதலாவது சீரகம். சீரகம் நூறு கிராம். சுக்கு, சுக்கு அந்த கடையில் விற்கிறாங்கல்ல சுக்கு, அதாவது இஞ்சி காய்ந்த பிறகு அது சுக்கு. இந்த சுக்கை வாங்கி தோல் சீவி எடுத்துக்கணும். தோல் வந்து பயன்படுத்தக்கூடாது, அந்த தோலை சீவிட்டு எடுக்கணும். சுக்கு நூறு கிராம். அடுத்தது ஜாதிக்காய். ஜாதிக்காய் என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் ஜாதிக்காய். அது ஒரு ஐம்பது கிராம்.
ஜாதிக்காய் ஐம்பது கிராம். இதை இந்த மூன்றையும் இடித்து பவுடராக்கி கொள்ள வேண்டும். இடித்து பவுடராக மாற்றி கொள்ள வேண்டும். இந்த பவுடரை எப்படி சாப்பிடலாம்? இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். பெரியவங்க ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். இதை அப்படியே வாயில் கொட்டி நன்றாக மென்று சாப்பிடலாம் முடிந்தவர்கள். அப்படி என்னால் முடியாது, கசக்கும் காரமாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் சூடான வெந்நீரில் தண்ணி வெந்நீர் சுடு தண்ணியில் இதை போட்டு நன்றாக கலக்கி வெறும் வயிற்றில் உணவுக்கு முன்பாக இதை குடிக்க வேண்டும். ஒரு டம்ளர் தண்ணி போதும். ஒரு இரநூறு எம்எல் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி குடிக்கணும். வெறும் வயிற்றில் குடிக்கணும். உணவுக்கு முன்னாடி காலை மாலை இரண்டு வேளை குடித்து வர இந்த ஜீரணத்தினால் வந்த உபாதைகள் அத்தனையும் உங்களை விட்டு விலகும். பசி நன்றாக எடுக்கும், கழிவுகள் நன்றாக வெளியேறும், மலம் நன்றாக போகும். வயிற்றிலே உப்பசமாக இருந்தது, வயிறு டம்முன்னு இருந்தது என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். இது நீங்கள் இந்த மருந்தை ஒரு உங்களுக்கு இந்த பிரச்சனை அதிக நாட்களாக இருக்குமானால் இந்த மருந்தை நீங்கள் ஒரு முப்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். சரியான பிறகு விட்டுடலாம். அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிடவே வேண்டாம். திரும்ப எதுவும் அந்த மாதிரி பிரச்சனையும் வராது. மற்றபடி நல்லா இருக்கிறவர்கள் வாரத்திற்கு இரண்டு முறை சாப்பிட்டால் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் காத்து கொள்ளலாம். இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். பசிக்கலைன்று செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு கால் ஸ்பூன் தண்ணியில் போட்டு கலக்கிட்டு குடிக்க கொடுக்கலாம். இப்படி நாம் இதை பயன்படுத்தி வந்தால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் உண்ணுகின்ற உணவுகள் நன்றாக ஜீரணித்து அதிலிருந்து சத்துக்கள் பிரிக்கப்பட்டு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அது வழிவகுக்கும். இந்த மருத்துவத்தை சொல்லித்தந்த சித்தர்களுக்கு ஒரு நன்றி. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.